என்னது, எல்லாரும் வெளியில போகும்போது நம்மாள் உள்ள போறாளே, அப்படி என்ன உள்ள இவளுக்கு வேலை?
டேய், கக்கூஸ்கெல்லாம் தண்ணி ஊத்துனியா?
ஊத்தியாச்சுக்கா.
எடு தொடப்பத்த.
அடங்கோ புராண சத்தியமா நீ டீச்சர் தானே, ஹே டீச்சர் தானே, ஹே டீச்சர் தானே. என்னங்க பசங்க எல்லாம் வெளியே போனதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரமா உள்ள போய் என்னங்க பண்றீங்க?
கூட்டல் பெருக்கல்.
கூட்டல் பெருக்கல் கழித்தல்.
அதுல வெறும் கூட்டல் பெருக்கல் மட்டும்தான்.
ஓ, அந்த செக்ஷன் மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க. அதாவது கணக்கு டீச்சர்.
ஆமா.
பாடங்களை சரியா கத்துக்க முடியாத குழந்தைகளுக்கு நீங்க டியூஷன் எடுக்கிறீங்க. டீச்சருக்கெல்லாம் டீச்சர், டீச்சரோ டீச்சர்.
பாய்.
ஓய் செம கட்டடண்டா ஐயா. ஏ டூவி, ஏ டூவி டக்கா டூவி, ஏ டக்கா டக்கா டூவி.
அந்த பவுடர் எடுறா. அந்த பினாயில எடுடா சீக்கிரம். ஒரு பக்கெட் தண்ணி ஊத்து.
ஏய், தண்ணி இங்க இல்லடி.
நீங்களா?
நீங்களா? நாங்க என்ன 50 பேரோட வந்திருக்கோம்? நான் ஒருத்தன் தாண்டி வந்திருக்கேன். கூட்டல்னு சொன்னேன் நம்புனேன், பெருக்கல்னு சொன்னேன் நம்புனேன். ஆனா இந்த கூட்டல் பெருக்கல்னு தெரியாம போச்சேடி. கக்கூஸ் கழுவுறதுக்கு என்னமோ கலெக்டர் பேத்தி மாதிரி கையில் ஒரு பேக்கு, ஒரு கொடை, கொடைக்குள்ள ஒரு மண்டை, மண்டை மேல ஒரு கொண்டை, கொண்டை மேல கொஞ்சம் பூவு, காதுல ஒரு தொங்கட்டான். இனிமே இந்த கொண்ட மண்டையோட தெரு பக்கம் வா, உன்னை பினாயில் ஊத்தி கொளுத்தி விட்டுறேன். பையன் யாரு, உன் மகனா? முதலே செவரு தாண்டி வந்துட்டா, நீ கேட்டு வழியா வந்திருக்கிற. ஒரே புடவைய தூக்கி தூக்கி கட்டிட்டு என்ன டக்கால்ட்டி வேலை பண்ணிட்டியாடி. வா, உன்னை நான் என்ன செய்யறேன் பாரு. ஓநாய்க்கு பிறந்த முண்டை.
என்னங்க அத்தா, என்ன கைவிட்டுறாதீங்க. உங்களை நம்பி நான் பல திட்டங்கள் போட்டிருக்கேன்.
என்ன ஊர்ல இருக்கிற கக்கூஸ் எல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கழுவுற மாதிரியா? வாய பாரு, உடைஞ்சு போன சங்காட்டம். ஆள ஊறி தாய. நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனதை.
நான் தான் உங்க கூட்டல் பெருக்கல் வந்திருக்கேன்.
ஓ, என் கூட்டல் பெருக்கல்.
எஸ்.
ஓ, இப்ப நீ அந்த ரேஞ்சுக்கு போயிட்டியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பல திட்டங்கள் போடலாம்னு சொன்னியே, அந்த திட்டமெல்லாம் இப்ப நிறைவேற போகுது. ஊர்ல இருக்கிற எல்லா கவர்மெண்ட் கக்கூசும் உனக்கு தான் கான்ட்ராக்ட்.
அப்படியா?
போய் கழுவிக்கோ.
ரொம்ப சந்தோஷங்க.
ஓ அம்மா,
அப்படியே எம்எல்ஏ கிட்ட சொல்லி என் புருஷனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருங்க.
புருஷனா? யார் அவன்?
நான் தான் வாத்தியாரா. வணக்கம்.
நீதான் இவளுக்கு புருஷனா?
ஆமா தலைவா.
தலைவாவா? ஏண்டி, என்ன தில்லு என்ன லொள்ளு இருந்தா இவனுக்கு நீ ஏங்கிட்டே வேலை கேப்ப? என்னடி ஆள் ஆளுக்கு வெறுப்பு ஏத்துறீங்க? இந்த பார், 1 1.5 1.75 சொல்றதுக்குள்ள இவனை இங்க இருந்து கூட்டிட்டு ஓடிரு. இல்ல உங்க ரெண்டு பேரையும் மலையில இருந்து உருட்டி விட்டுருவேன். 1 1.5 அடி உங்க 1.75 ஏண்டி? இனிமே இந்த பக்கம் வந்தீங்க உழவு கூட்ட கலைச்சு விட்டுட்டு ஆள் ஆளுக்கு கொட்டை வச்சிருவேன். ஓடி போயிருங்க நாய்களா.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம், கொண்ட பின்னே பிரிவை சொல்லி வந்தது பாவம், வெறும் கூடாத பூமியில் இன்னும் வாழ்வது பாவம், வாழ்வது பாவம். பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக.
மாப்பிள, ஒப்பர் ஹவுஸ் பார்ட்டி ரொம்ப லொல்லு பண்றான்ப்பா. மச்சோ, இந்த டக்காட்டி வேலையெல்லாம் நம்ம கட்டி வச்சுக்காத.
மேல வந்து தண்ணி ஊத்துறேன்.
மேல வர்றானா? மணி அடிச்சா இந்த ஸ்கூலுக்கு போக வேண்டியதானே? நமக்கே ஏன் தொல்லை கொடுக்குறான்?
இந்த வர்றேன்டா.
லுங்கி ஆடாது கிடக்குது மாப்பிள.
யார் நீ?
உங்க வீட்டு ஃப்ரண்ட் போர்ஷன்ல குடியிருக்கிற மாஸ்டரோட மவன்.
ஓஹோ, தண்ட சோறுன்னு சொன்னாங்களே, அது நீங்க தானா?
அது எங்க மாமன். அவங்கதான் கற்பனாவா?
என் பேரு உங்களுக்கு எப்படி?
என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கும் போது உங்களை பத்தி நான் எப்படிங்க தெரிஞ்சுக்காம இருக்கிறது? ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, எங்க வேலை செய்யறீங்க?
யோ, இன்டர்வியூ எடுக்கிற இடமா இது? போயா வெளியே, கெட் அவுட்.
உள்ள நீங்க இருக்கும்போது நான் எப்படிங்க வெளியே போறது?
என்னது?
இல்ல, பாக்குறவங்க சந்தேகப்படுவாங்களா, அதுக்காகத்தான்.
நீங்க இப்ப வெளியே போறீங்களா இல்லையா? போங்க வெளியே.
அழகியின் அப்பன்.
Good morning sir. வணக்கம்.
என் மகள்ல குளிக்க போன இவ எப்படி உள்ள? கற்பகம்
என்னப்பா யூரின் டெஸ்ட் கொண்டு வந்திருக்கியா? இது என்ன அது? உந்து கேட்டா உன் குடும்பத்தையே கொண்டு வந்திருக்க.
நல்ல சோதனை பண்ணணும்ல, அதுக்கு தான்.
மூஞ்சி முகரையும் பாரு, ஒரு வாரத்துக்கு சேர்த்து வச்சு கொண்டு வந்திருக்கான்.
நீயா? உனக்கு தனியா ரூமு, டேபிள், சேரு, ஃபேன் எல்லாம் கூட கொடுத்துருக்காங்களா? அந்த ஒரு பெண்குட்டி. ஆமா, நீ ஆயா வேலையில வாங்குற.
ஆயாவா?
இந்த குழந்தைக்கு வெளிக்கு போனா துடைக்கிறது, வயசானவங்க ஒண்ணுக்கு போனா பிடிக்கிறது, இதுக்கு தான் உனக்கு 100 ரூபாய் இன்கிரிமெண்ட், 1500 ரூபாய் சம்பளமும். எனக்கு தெரியாதா? நீங்க ஊருக்குள்ள போஸ்ட் கொடுத்துட்டு ஈரி மினிக்கிட்டு நடந்தா உங்க வண்டவாளங்களுக்கு தெரியாதாக்கு? நம்ம வேலை விஷயமா டாக்டர் பாக்குறக்கா வந்தேன். ஏன் வந்த அப்படி ஆயா ரூம்குள்ள போட்டேன். நான் தானே
யோ, முதல்ல என்ன பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் டாக்டர். சர்டிபிகேட் எடு. உனக்கு என்ன தெரியும் இந்த வேலைக்கு வந்திருக்க?
ஒண்ணும் தெரியாதுன்னு வந்திருக்க. இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. உன்னை போலதான் நானும்.
என்னது, எனக்கு ஒண்ணும் தெரியாதா? உனக்கு அறிவு இருக்கா இல்ல எனக்கு அறிவு இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிடுவோமா?
சரி, கேள்விகளை நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கட்டுமா?
எனக்கு கேட்கதான் தெரியும்.
அப்ப கேளு.
பிரிக்க முடியாதது, பிரியக்கூடாதது, சேர்ந்தே இருப்பது, சேராமல் இருப்பது, சொல்லக்கூடாதது, சொல்லக்கூடியது, பார்க்க கூடாதது, பார்த்து ரசிப்பது, கலையில் சிறந்தது, நாடகம் என்பது, பாட்டுக்கு, வீணைக்கு, அழகுக்கு, சொல்லுக்கு, வில்லுக்கு, ஆசைக்கு, அறிவுக்கு.
உன்னையும் கொழுப்பையும், பாவாடையும் நாடாவும், நானும் நீயும், உன்னறிவும் என்னறிவும், பெண்களின் வயது, எங்களின் வயது, ஆண்கள் குளிப்பறை, பெண்கள் குளிப்பறை, சைட்டடிப்பது, உன்னிடம் உள்ளது, இளையராஜா, பாலச்சந்தர், எம்ஜிஆர், உங்கொப்ப, எங்கப்ப, நீ, நான்.
Very good.
வா, லீவ் போட்டு சினிமா போலாம்.
இன்னும் வேலைக்கே சேரல, அதுக்குள்ள லீவா? இந்தப்படி வா, டாக்டரை பார்க்கலாம்.
டாக்டரா இத்தனை நேரம் கேள்வி கேட்டதில்ல?
வா, ஃபாலோ மீ.
ஆமா, உங்க ஆஸ்பத்திரியில பாலு ரொட்டி எல்லாம் கூட விக்கிறாங்களா?
அது அரசாங்கம் இலவசமா ஏழைங்களுக்கு கொடுக்கிற ரொட்டி பால் எல்லாம் இந்த பாவிங்க விக்கிறாங்க.
மாமா என்ன பண்றீங்க?
யோ, இந்த மாமா குமார்லாம் வீட்டுல வச்சுக்க. இப்ப நான் பிஏ அவர்களேன்னு கூப்பிடு.
பிஏ இருக்கிறதுக்காக இவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்கணும்?
யோ, கொடுத்தாயே ஆகணும். 5 வருஷத்துக்கு ஒருக்கா நீங்க வர்றீங்க, அப்புறம் ஓடி போயிருவீங்க. நாங்க பர்மனண்டா இருக்கிறவங்க. ஏன் கொடுத்தா என்னப்பா, கொடுங்கப்பா.
சரி, நீங்க எனக்கு பியாவா இருக்கலாம். ஆனா அதுக்காக 8 மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறது, 4 மணிக்கு ஸ்கூல் உடையில அங்க போய் 2 சைட் அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வச்சு கூடாது தெரியுமா?
Leave it, once upon a time. அது கடந்த கால வாழ்க்கை. இப்போ நாட்டை காப்பாத்துற பொறுப்பு நம்ம கைக்கு வந்துருச்சுல்ல, அதனால நான் கொள்கையை பரப்ப போறேன்.
என்ன கொள்கை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
புருஷ், படிச்சவன் வந்தா புல் வணக்கம், படிக்காதவன் வந்தா ஆஃப் வணக்கம், அப்புறம் குவார்டர் மைனஸ் இப்படி போயிடணும்.
எப்படி?
எவனாவது ரெக்கமெண்டேஷனுக்கு வந்தான்னு வையே, அப்போ வணக்கம் வணக்கம் என்ன வேணும் வருவானா அவன் ரெக்கமெண்டேஷனுக்கு. பொம்பளை ஒருத்தி நம்ம தொகுதியில கண்ணுக்கு லட்சணமா வந்துட்டான்னு வையே, அதுக்கு ஸ்பெஷல் வணக்கம். வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க இப்படி சொல்லணும். இன்னும் பல டைப் இருக்கு மாப்ள. டான்ஸ்ல கூட இந்த மாதிரி ட்ரைனிங் கிடையாது, இப்படிப்பட்ட போசஸ் கிடையாது. இது சொல்ல மறந்தேன் மாப்ள, உன்னை தேடி முக்கியமான ஒரு ஆள் வந்திருக்கு, போய் பாரு.
யாரு? நல்லா தெளிவா உங்களையும் சேர்த்தா.
நமக்கு தான் வழக்கம் போல நடக்கிறதாச்சே.
படவா ராஸ்கல், ஏன்டா ஸ்கூலுக்கு போல?
வயிற்று வலிப்பா.
பொய் சொல்ற? டேய், இந்த வயசுலயே பொய் சொல்லி ஆட்டம் போட்ட எதிர் வீட்டுல இருக்க ரெண்டு தெண்டச்சோறு அது மாதிரி நீ ஆயிடுவ.
மாப்ள, வீட்டுக்கு வீடு விமர்சனம் பண்ற அளவுக்கு உங்க ஒப்பன் திட்டிட்டு போயிருக்கான். நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்னது?
நாளையில இருந்து வேலை இருக்குதோ இல்லையோ, காலையில 9 மணிக்கு சைக்கிள் எடுத்துட்டு கிளம்ப வேண்டியது, சாயந்தரம் 5 மணிக்கு தான் இங்க வரணும்.
எங்க போய் இருக்கிறது?
ஆனா ஏதாவது குட்டிச்சாத்துக்குள்ள போய் குனிஞ்சு உட்கார்ந்துக்கப்பா, உன்னை யாரு வர சொன்னது? அப்பத்தான் நாம என்னமோ செய்யறோம்னு ஊரு நினைக்கி, குறிப்பா பொம்பளைங்க மதிக்க.
ஆம்பளைங்க?
ஆனா அந்த பரதேசி நாய்களை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? அவனுக்கு மதிச்சா என்ன மதிக்கல. மாப்பிள, ஓட்டப்பல்ல முண்டாட்டி என்ன வெறி ஓப்பனா வந்து நிக்கிறா? இவன் ஒரு கோழி அடகாக்குற மாதிரி கூடவே இருக்கா மாப்பிள. பின்னாடி போய் தள்ளி விட்டுட்டுமா?
ஐயோ.